பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் உயர்கல்விக்காக கனடா செல்வது வழக்கத்தில் இருந்து வந்தது. கல்வி தரம், வேலைவாய்ப்பு, ஊக்கத்தொகை, குறைந்த செலவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் மாணவர்களின் முதன்மை தேர்வாக கனடா இருந்து வந்தது. நாளடைவில் கனடாவில் வெளிநாட்டவர் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது. அதற்கேற்றாற்போல் வீடுகள் எண்ணிக்கை, உள்கட்டமைப்பு இல்லாததால் தங்கள் நாட்டில் வெளிநாட்டு மாணவர்களை அதிக அளவில் அனுமதிப்பதற்கு அந்நாட்டு அரசு தயக்கம் காட்ட துவங்கியுள்ளது. குறிப்பாக இந்த விஷயத்தில் இந்திய மாணவர்களின் கல்வி விசாக்கள் அதிக அளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஆகஸ்டில் இந்தியர்கள் விண்ணப்பித்த முப்பத்தி இரண்டு சதவீத விசாக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை எழுபத்து நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது. சீனர்களின் இருபத்தி நான்கு சதவீத விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டு மாணவர்களின் நாற்பது சதவீத விண்ணப்பங்களை கனடா அரசு நிராகரித்துள்ளது. விசா வேண்டி வரும் விண்ணப்பங்களில் பல போலி ஆவணங்களுடன் தாக்கல் செய்யப்படுவதும் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமராக இருந்த காலத்தில் இந்தியா கனடா உறவில் ஏற்பட்ட விரிசல், மனக்கசப்பும் இந்த நடவடிக்கையின் பின்னணியில் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அதேபோல் உள்நாட்டு மக்களுக்கு அனைத்து வகையிலும் அதிக முக்கியத்துவம் அளிக்கும் கனடா அரசின் நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுகிறது. கனடாவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் எண்ணிக்கையில் இந்தியாவின் பங்கு முதன்மையானதாக இருந்து வந்தது. வெளிநாட்டு மாணவர்களில் நாற்பது சதவீதம் பேர் இந்தியர்களாக இருந்து வந்த நிலையில் தற்போது விசா விண்ணப்பங்கள் அதிக அளவில் நிராகரிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் முக்கிய இடத்தில் உள்ளது. அதே சமயம் முந்தைய ஆண்டுகளை விட கனடாவிற்கு விசா கோரி விண்ணப்பிக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன.